ஏங்க, சாப்பிடலாமாங்க?
சாப்பிடலாமே. ஆடி நோம்பிக்கு மாமியார் வீட்டில் விருந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கோனே. தண்ணி வேற துவைச்சு விட்ட. தலவாழை இலை விரிச்சு விட்டு ஒரு சொம்பு தண்ணி, அப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் ஜிலேபி. பெரிய ஜிலேபின்னு பார்த்தா சின்ன ஜிலேபி. கல்யாணம் முடிச்சு 5 வருஷம் ஆகி போச்சு, அதனால ஜிலேபி சிறுசாகி போச்சு. அப்புறம் மைசூர்பா, ஊறுகாய் உழுகவே மாட்டேங்குது, அதுக்கு பேர் தான் ஊறுகாய்.
அப்பளம்.
பெருசா கொண்டு வராங்கன்னு பார்த்தா பெரிய அப்பளம். என்னப்பா பொரியல்?
அவரைக்காய்.
அவரைக்காய் பொரியலுங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் ஃபேவரட்டு சோறு.
சோறு.
கல்யாணம் முடிச்ச முதல் நாள்ல இருந்துங்க 15 வருஷமா இன்னும் முருங்கக்காய் குழம்பு மாறவே இல்லை மாமியார் வீட்டுல. அதுக்கப்புறம் போண்டா, வெங்காயத்தை போட்டு ஒரு போண்டாங்க. என்ன பாயாசமாப்பா?
சேமியா.
சேமியா பாயாசம்ங்க. எல்லாத்துக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குங்க. எத்தனை தான் விருந்து போய் எங்க போய் சாப்பிட்டாலுமுங்க, இந்த நோம்பி நொடிக்கு வந்து மாமியார் வீட்டில் போய் தலவாழ இலையில விருந்து சாப்பிட்றது வந்து வேற லெவல்ல இருக்குங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. கண்டிப்பா அடுத்த வருஷம் எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆகி எல்லாருமே மாமியார் வீட்டில் போய் இந்த விருந்து சாப்பாடு சாப்பிடுவீங்க. நம்ம வீடு விருந்து சாப்பாடு இதுதாங்க இன்னைக்கு ஆடி 18க்கு.